Aadhan news நேயர்களுக்கு வணக்கம். நான் உதயாஸ்ரீ. தலைப்புச் செய்திகளை காணலாம். தமிழகத்தில் வரும் இருபத்தி ஒன்பது முதல் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை தமிழ் வார விழா கொண்டாடப்படும். பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த நாளை முன்னிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. உதகையில் ஆளுநர் தலைமையில் நடைபெற இருக்கும் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாடு குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பங்கேற்பார் என்று அறிவிப்பு. தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் எழுபது சதவீதம் மின் கட்டணம் உயர்வு. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. போப் ஆண்டவர் மறைவுக்கு துக்கம். தமிழகத்தில் அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்ட தேசிய கொடி. போப் பிரான்சிஸ் இறுதி அஞ்சலி நிகழ்ச்சி தமிழக அரசு சார்பில் அமைச்சர் நாசர், சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் பங்கேற்கிறார்கள். இனி தொடர்வது விரிவான செய்திகள். பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்தநாளை முன்னிட்டு வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை தமிழ் வார விழா கொண்டாடப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். பாரதிதாசனை போற்றும் வகையில் தமிழக சட்டப்பேரவையில் நூற்று பத்து விதியின் கீழ் முதலமைச்சர் ஸ்டாலின் புதிய அறிவிப்பை வெளியிட்டு பேசினார். கொள்கை பாதை வகுத்து தந்தவர் பாரதிதாசன் என்றும் பாவேந்தரின் படைப்புகளை நாட்டுடைமை ஆக்கியவர் கலைஞர் என்றும் முதலமைச்சர் கூறினார். இன்றும் தனது எழுத்து வரிகளால் பாரதிதாசன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என தெரிவித்த முதலமைச்சர், அவரது பிறந்த நாளையொட்டி மாநிலம் முழுவதும் கலை நிகழ்ச்சிகளும் தமிழ் மொழியின் பங்களிப்பு குறித்து கவியரங்கம், கருத்தரங்கம், கவிதை போட்டிகளும் நடத்தப்படும் என அறிவித்தார். பள்ளிகளில் பேச்சு, கட்டுரை, கவிதை போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து உரிய நேரத்தில் சரியான முடிவு எடுக்கப்படும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் வினாக்கள் விடை நேரத்தில் தமிழக அரசு ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படுமா என எம் எல் ஏ மரகதம் குமரவேல் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, அரசு ஊழியர்கள் நலனின் மிகுந்த அக்கறையோடு அரசு செயல்பட்டு வருகிறது என்றும் பழைய ஓய்வூதியத்தை பொறுத்தவரையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார். மேலும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பல்வேறு கருத்துக்களை அந்த குழுவிடம் தெரிவித்துள்ளனர் என்று சுட்டிக்காட்டிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து முதலமைச்சர் கவனித்து வருகிறார் என்றும் உரிய நேரத்தில் சரியான முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் எழுபது சதவீதம் அளவுக்கு மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவையில் பேசுவதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டி அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த எடப்பாடி பழனிசாமி, கோடை காலம் தொடங்கியுள்ள நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மின் தட்டுப்பாடு ஏற்பட்டு மக்கள் பல்வேறு பாதிப்புகளை சந்தித்து வருகின்றனர் என்று குற்றம் சாட்டினார். அவ்வப்போது ஏற்படும் மின்வெட்டு பிரச்சினையால் தமிழ்நாடு குடிநீர் வாரிய மின் மோட்டார்கள் முறையாக செயல்படுத்தப்படாததால் சென்னை மாநகர் உள்ளிட்ட பகுதிகளில் குடிநீர் விநியோகிக்க சிரமமாக இருப்பதால் பல்வேறு இடங்களில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் கிடைக்காததால் விளை நிலங்களுக்கு தண்ணீர் பாய்ச்ச முடியாமல் தவிப்பதாக அவர் கூறினார். திமுக ஆட்சிக்கு வந்தால் மாதம் ஒருமுறை மின்கட்டணம் கணக்கெடுக்கும் பணி நடத்தப்படும் என்ற வாக்குறுதி அளித்து நான்கு ஆண்டுகள் ஆகியும் இதுவரை நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். திமுக கூட்டணியில் அதிருப்தி நிலவுவது போல் விசிக தலைவர் திருமாவளவன் பேசவில்லை என்றும் அவர் அப்படி பேசவும் மாட்டார் என்றும் திருச்சி எம்பி துரை வைகோ தெரிவித்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், மதிமுகவில் நிலவிய சில பிரச்சனைகளால் தங்களுக்குள் கோபம் இருந்தது, ஆனால் வைகோவின் மனித நேயத்தால் அந்த கோபம் தணிந்துவிட்டது என கூறினார். நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும் என்று நினைத்து கட்சியின் நலனுக்காகவும் தமிழ்நாட்டின் நலனுக்காகவும் தொடர்ந்து பாடுபடுவோம் என்றும் தெரிவித்தார். அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டிற்கு நல்லதல்ல, அதிமுகவிற்கும் நல்லதல்ல என்று கூறிய துரை வைகோ, இந்த கூட்டணி அதிமுக தொண்டர்களுக்கே விருப்பமில்லை என்றும் யாரும் விருப்பமில்லாமல் தான் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்துள்ளது என்றும் கூறினார். ஒவ்வாத கூட்டணி ஒருபோதும் வெற்றி பெறாது என்று துரை வைகோ தெரிவித்தார். பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ள நிலையில் வரும் இருபத்தைந்தாம் தேதி அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். பாஜக மற்றும் அதிமுக மீண்டும் கூட்டணி உறுதியான நிலையில் கூட்டணிக்கு ஆதரவும் எதிர்ப்பும் கட்சியினரிடையே எழுந்துள்ளது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அதிமுக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் வரும் இருபத்தைந்தாம் தேதி மாவட்ட கட்சி செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட கட்சி செயலாளர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. பெண்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய அமைச்சர் பொன்முடியை கண்டித்து மயிலாடுதுறையில் அதிமுக மகளிர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சைவம் வைணவம் என்று பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் பேசிய அமைச்சர் பொன்முடியை கண்டித்தும் உடனடியாக பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வலியுறுத்தியும் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுக மகளிர் அணி சார்பில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக அரசை கண்டித்து பெண்கள் உட்பட ஏராளமானோர் கைகளில் பதாகைகளை ஏந்தியபடி கண்டன கோஷங்களை எழுப்பினர். போப் பிரான்சிஸ் இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில் தமிழக அரசு சார்பில் அமைச்சர் சாமு நாசர், சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் ஆகியோர் பங்கேற்பார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் மறைவுக்கு மூன்று நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு ஏற்கனவே அறிவித்துள்ளது. தமிழக சட்டமன்ற பேரவையில் போப் பிரான்சிஸ் அவர்களுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் வாட்டிகனில் நடைபெறும் போப் பிரான்சிஸ் இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில் தமிழகம் சார்பில் அமைச்சர் சாமு நாசர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ எஸ் இருதயராஜ் ஆகியோர் கலந்து கொள்வார்கள் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.
கத்தோலிக்க மத தலைவர் போப் ஆண்டவர் மறைவை தொடர்ந்து சென்னை விமான நிலையத்தில் அரை கம்பத்தில் தேசிய கொடி பறக்கவிடப்பட்டுள்ளது. உடல்நலக்குறைவால் போப் பிரான்சிஸ் காலமானதை வாட்டிகன் உறுதிப்படுத்தியது. இந்திய அரசு அவருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மூன்று நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்றும் தேசிய கொடிகள் அனைத்தும் அரை கம்பத்தில் பறக்கவிடப்படும் என்றும் அறிவித்திருந்தது. அந்த வகையில் சென்னை விமான நிலையத்தில் தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. இதேபோல் சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள கொடிக்கம்பத்திலும் தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. ஆன்லைன் வர்த்தகத்தை கண்டித்து வேலூரில் நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிறு மற்றும் குறு வணிகர்களை அழிக்கும் வகையில் பன்னாட்டு நிறுவனங்கள் ஆன்லைன் மூலம் தள்ளுபடி விலையில் பொருட்களை வழங்கி வருகிறது. இதனால் பாரம்பரியமாக வணிகம் செய்து வரும் நுகர்பொருள் நிறுவனங்கள் வியாபாரிகளுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுகிறது. இந்த நிலையில் பன்னாட்டு நிறுவனங்களின் தள்ளுபடி விற்பனைக்கு தடை விதிக்க கோரி வேலூர் ஆட்சியர் அலுவலகம் எதிரில் வேலூர் நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பலர் கலந்து கொண்டு ஆன்லைன் விற்பனைக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தமிழ்நாடு விளையாட்டு பத்திரிகையாளர்கள் சங்கம் சார்பில் இளம் விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி சென்னை சேப்பாக்கம் சிதம்பரம் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் கிரிக்கெட் வீரர் சிவம் துபே மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் இயக்குனர் விஸ்வநாதன் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். அப்பொழுது பேசிய சிஎஸ்கே அணியின் முதன்மை செயல் அதிகாரி காசி விஸ்வநாதன், சிஎஸ்கே மீது தாங்கள் அதிருப்திக்கு ஆளாகி இருப்பீர்கள் என்றும் தெரியும், நிச்சயம் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டை போல் மீண்டும் வருவோம் என கூறினார். தொடர்ந்து பேசிய சிவம் துபே, இளம் வீரர்களுக்கு வழங்கப்படும் சிறிய ஊக்கத்தொகை கூட அவர்களுக்கு தொடர்ந்து முன்னேறுவதற்கான உத்வேகம் அளிக்கும் என்று கூறினார். மேலும் அவர் அங்கிருந்த ஒவ்வொரு இளம் வீரர்களுக்கும் தலா எழுபதாயிரம் ரூபாயை நன்கொடையாக அளிப்பது கூறியது இளம் வீரர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. கோடை விடுமுறையொட்டி தாம்பரம் திருச்சி இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வாரத்தில் ஐந்து நாட்கள் தாம்பரம் திருச்சி இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்றும் இந்த ரயிலுக்கான முன்பதிவு தொடங்கியுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சியிலிருந்து காலை ஐந்து முப்பத்தைந்து மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் சிதம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு வழியாக தாம்பரத்துக்கு பகல் பனிரெண்டு முப்பது மணிக்கு வந்தடையும் என்றும், மறு வழித்தடத்தில் பிற்பகல் மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்படும் சிறப்பு ரயில் செங்கல்பட்டு, விழுப்புரம், சிதம்பரம் வழியாக திருச்சியை இரவு பத்து நாற்பது மணிக்கு சென்றடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு ஏசி கார், ஆறு முன்பதிவில்லா பெட்டிகள் உட்பட இருபது பெட்டிகளுடன் செவ்வாய், புதன், வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட இருப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் ஆதனுடன்.